காலை வணக்கம். கவிதை எண் நூற்றி எண்பத்தி ஐந்து.
வணக்கம். உறக்கம். கண்ணுறக்கம் தெளியும் முன்னே கதிரோனே கதிரொளியை காத்திருக்க செய்யட்டும். கண்ணிமையை திறந்ததுமே காணுகின்ற அத்தனையும் கேரட் வைரமாய் மிளிரட்டும். கண்விழிகள் திறக்கையிலே கடந்து உள் பயணிக்க கால் தடத்தை காட்டட்டும். கடந்து சென்ற நாட்கள் தம் கற்றுத்தந்த பாடங்கள் காத்திருக்கும் நாட்களிலே கடவுளாய் உன்னை மாற்றிடவே. காலங்கடந்த இறைவனையே கண் பார்வை கடந்து காணுகின்ற அனைத்திலுமே கருப்பொருளாய் உறைந்திட்ட கடவுள் இருப்பிடம் காட்டிடட்டும். கடவுளாய் நாம் வாழ்வதற்கே காத்திருக்கு வாசலிலே கைகட்டி புதுவருடம் கடவுளாகு கடவுளாகு கடைப்பிடிக்கும் நெறியாலே காதுகளுக்கு ஒலியின்றி கத்தி கத்தி சொல்லட்டும். கடவுள் செய்கையான காலை முதல் தொடரும் வாழ்வு கண்ணுள் உன்னையே கடவுளாய் காண்பதனால் கடவுளாக நான் வாழ கடன் பட்டதை உணர்த்துவதால் கைகுலுக்கி புதுப்பிப்பேன் கடவுளாக நாம் வாழ காலடி இன்றே வைப்பதனால் கடந்து உள் பயணத்தில் கடவுளே உன்னுருவில் கலந்திருப்பதை காணுவதால். நன்றி.
Created by Mister Peter, voice by Missus Amudha, technical support by Miss Achu.